Welcome to great Kirikalan magic show. அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
இப்போ எங்கே போகிறோம் அப்படின்னா ஊருக்கு போகிறோம் பொங்கல் வைக்க. பொங்கல்னால் மாட்டு பொங்கல்லாம் முடிஞ்சது இல்லைங்களா, அதுக்கப்புறம் ஊரில் இருக்க கோயிலுக்கெல்லாம் பொங்கல் வச்சு கோழி அறுப்போம். ஸோ அந்த ஒரு ஃபங்க்ஷன் இது கிராமத்தில் இருக்கிறவங்களாம் நிறைய பேர் இந்த மாதிரி பண்ணுவாங்க. பொங்கல் வைக்க போயிட்டுருக்கேன்.
Fasten driver's seat belt.
வாங்க வீடியோ பார்ப்போம், கண்டினியூ பண்ணுவோம். நல்லா தான் இருக்குது தடம். ஓ, இதில் ஏதோ நெட்டுக்கிறாங்கடோய். இதில் தண்ணி ஊற்றுதானே?
மழை பெஞ்சு
பாசு பிடிச்சி கிடக்கும். சோளம் அது என்னன்னு தெரில. கடலக்காய் தானா? ஓ, இதில் தண்ணி போய் ஊற்றுற மாதிரி. ஆஹா, இன்னும் பழைய மெத்தட் இது. காவா சுத்தம் பண்ணிக்கிறாங்க. ஆ இதா தண்ணி புடி கட்டிங்கிறாங்க, தண்ணி கட்டிங்கிறாங்க.
கல்லக்கா ஃபுல்லாக கல்லக்கா.
கலக்கா அங்கேயும் யாரா அது கோயில் கேட்கறது?
யாருக்கு யாருந்தே எனக்கு தெரியல. நமக்கு
இப்போ கேபிள்லாம் மாற்றினுக்கிறாங்க கிணத்துக்கு.
சரி, இது கொல்லையா? அது
தெரில, இது 600 தான் நினைக்கிறேன்.
கல
கோ, இன்னும் தண்ணி முட்டே இருக்குது. அன்னைக்கு வரும்போது அந்த இதில் இருந்துச்சு தண்ணி ஊற்றுதுல அந்த அந்த
அந்த சரிஞ்சுன்னு மேலே இருந்துச்சு.
இதெல்லாம் சாட்டுறா. இதெல்லாம் யார் கை வச்சு எதுனா ஈரத்தில் எதுனா கை வச்சாங்கன்னா
தண்ணி எங்கேயோ ஊத்துது.
ஓ, இது பூமிக்குள்ளேருந்து வர்றது பைப்பு கேபிள். அது எங்கேயோ இதாயிருச்சு அப்படின்ட்டு இப்போ மேலே போட்டுங்கிறாங்க.
வெள்ளை பண்ணி
இது ஆரம்பிக்கும் கொள்ளைங்களுது. அந்த சர்வேர் வந்து அந்த கல்லை தேடினோம் பாரு, எல்லா கல்லும் பெரட்டி போட்டோம். கடைசி வரைக்கும் கல் கண்டு. உடச்சை உடச்சை. பிடிக்கிட்டு.
அங்கேயே ஹவுஸ் பண்ணிட்டாங்க.
ஏன் இது இப்படி ஓட்டுறாங்கன்னு தெரியல.
அவன் சும்மா அப்படியே
அவங்களதான் டிராக்டரு.
தெரியல யாருக்கு தெரியும்.
அடுத்த கோயில் என்னவோ பண்ணுறாங்க. செட் கோழி பண்ண போடுறாங்க. Okay okay. இங்கே எங்கள் ஏரியாவில் ஒரு கோயில் கோழி பண்ணை இருக்குங்க. வெண்கோப் பயங்கரமான டெவலப்மெண்ட், ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் அப்படின்ட்டு வென்கோ ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் போட்டிருக்கான்.
அந்த கோழி பண்ணை யாருது?
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பொங்கல் வச்சு முடிஞ்சது. கிளம்பிச்சுங்க. இந்த வீடியோவை தொடர்ந்து முடித்துக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.